அருட்பெருஞ்சோதி அகவல் ரெண்டாவது பாட்டு. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதியாகிய பெருந்தலைமை பெரும்பதியே நினது பேராற்றல் ஆரண முடிமேல் வேதங்களின் உட்பொருள் உச்சியின் மேலும் ஆகம முடிமேல், ஆகம் அப்படின்னா உடல், ஆகமம் என்றால் உடலியல், ஆகமங்களின் உட்பொருள் உச்சியிலும் உருவத் தோற்றம் பெறக்கூடிய காரணமாய் உள்ள அவற்றின் ஊடே காரியமாகிய ஓங்கிய நின்று எந்த மாற்றமும் அடையாத காரணமாகி ஓங்கிய குறைவுபடாத பேராட்சி நடத்திடும் அருட்பெருஞ்சோதி அருள்திறம் மேலோங்கும் தன்மையாக உள்ள அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. இதுதான் அதுக்கு பொருள். ரெண்டாவது பாட்டு. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்று ஓங்கி அருட்பெருஞ்சோதி. நம் மனித தேகத்தை ஆலயமாக்கி மனித தேகத்துள் இறைவன் இருக்கும் இடமாகிய சிற்சபையை கருவூலமாக்கி அனுபவங்களையும் அறிவுரைகளையும் சடங்குகளை ஆக்கி வைத்தார்கள் நம் முன்னோர்கள். பண்டைய காலத்தில் ஆலயங்கள் ஏற்படுத்தவும் அதிலே மூர்த்தங்கள் நிறுத்தவும் அவன் செய்ய வேண்டிய சடங்குகளையும் விளக்க சாத்திரங்கள் வரையப்பட்டன. சாத்திரங்கள் ஆகமங்கள் ஆகும். மனித உடம்பில் செயல்படும் ஜீவ விளக்கமே ஆலயம். ஆதலால் ஆகமங்கள் பசுநூல் எனப்பட்டன. இறைவனின் தன்மை, குணம், ரூபம், சொரூபம் முதலியவற்றை பல்வேறு துறைகளில் நின்று விளக்கும் நூலே வேதங்களாகும். ஆரணம் என்பது வேதம். இந்த ஆகமங்களும் வேதங்களும் முடிந்த முடிவாக எந்த விளக்கத்தை தருகின்றனவோ அவைகளுக்கு உட்பட்டது போல் நின்று அவைகளின் முடிவிற்கு எட்டாது மேலும் ஓங்கி நிற்கும் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு.